ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டுமில்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். கும்பராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஜென்மத்திலே இருக்கின்றார். ராசியிலே அதுவும் வக்கரமாக இருக்கின்றார். ஜென்மசனி நடக்கின்றது. பலவிதமான சங்கடங்கள், சோதனைகள், வருமானமும் தங்கு தடைகள், முயற்சிகளில் முழு அளவு வெற்றி கிடைக்காமல் இருப்பது, பலவிதமான சங்கடங்கள் இந்த ஜென்மச்சனியில் நடக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் உணர்ந்திருப்பீர்கள். மிக விரைவில் அதற்கு விடிவும் விமோச்சனமும் பிறக்கும். இருந்தாலும் ராசிநாதன் ராசியிலே மிகவும் ஆட்சி பெற்றிருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு குறைபாடு இருக்காது. இருந்தாலும் எண்ணிய எண்ணங்கள் முழுமையாக ஈடேறாமல் பலவிதமான கவலைகள் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் கட்டாயம் இருக்கும். அதே வேளையில் உங்களுடைய லக்னத்திற்கு சாதகமான தசாபுத்தி நடந்தால் இந்த ஜென்மச்சனியில் பெரிய பாதிப்புகள் இருக்காது என்பதை எதிர்பார்க்கலாம். உதாரணத்துக்கு ரிஷப லக்னமாக இருந்தோ இல்லை மிதுன லக்னமாக இருந்தோ சாதகமான தசாபுத்தி நடந்தால் அந்த ஜென்மச்சனியால் பெரிய அளவில் உங்களுக்கு சங்கடம் இருக்காது என்பதையும் நீங்கள் பலரும் நீங்கள் அதை உணரலாம். எது எப்படியே இருந்தால் ராசிநாதன் ராசியிலே இருந்து ஜென்மச்சனியில் பலவிதமான சங்கடங்கள் நீங்கள் அனுபவித்தாலும் கூட மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு பேர் புகழுக்கு குறைபாடு இருக்காது. ஆனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறாமலும் உழைப்பிற்கேற்ற ஊதியங்களும் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்காமலும் தங்கு தடைப்பட்டு கிணற்றில் போட்ட கல்லாட்டம் பல வேலைகள் நின்று கொண்டிருக்கும். அதை கண்டு உங்கள் மனம் வருத்தம் அடைவதான் செய்யும். அப்படிப்பட்டவர்கள் சனி பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்கள் அவசியம் செய்து கொள்ள வேண்டும். அந்த பரிகாரத்தை ராசி பலனை முடித்துவிட்ட பிறகு கடைசியில் சொல்கின்றோம். ஒன்றாம் வீட்டு பலனை பொறுத்த வரைக்கும் அதிகமான அலைச்சல் உழைப்புகள் இருக்குமே தவிர எப்போதிய லாபங்கள் இல்லை என்றாலும் உங்களுடைய அடிப்படை வாழ்க்கை வசதிக்கு எந்த விதமான குறைபாடும் வராது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான். ரெண்டிலே ராகு கேது இருப்பதால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போதிய அளவுக்கு வருமானம் ஒரு சில நேரங்களில் தங்குதடை பட்டாலும் படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எது தங்குதடை பட்டாலும் குருவினுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வருமானங்கள் வரும். ஒரு சிலருக்கு தங்குதடை படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. பண பற்றாக்குறையும் வரலாம். ரெண்டிலே ராகு கேது இருக்கக்கூடிய பலன்கள் அதுதான். ரெண்டிலே ராகு கேது சம்பந்தப்படும் பொழுது பொருளாதார பற்றாக்குறையும் தங்குதடையும் வரும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் ராகுவினால் வருவதற்கும் வாய்ப்பு உண்டாகும். அது ஒரு சிலரே இருக்கலாம். கூடுமான அளவுக்கு தங்குதடை வருவதற்கே வாய்ப்புகள் இருக்கும் என்பது தெளிவு. இருந்தாலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் பலருக்கு குடும்பத்திற்காக உருவாகும். அந்த கடன்கள் தவிர்க்க முடியாததாக இருந்தால் வாங்குங்கள், இல்லை என்றால் நீங்கள் வாங்காமல் இருப்பதே நலமாகும். தேவையை தவிர்க்க முடியாதது என்றால் மட்டுமே நீங்கள் கடன் வாங்குங்கள், இல்லை என்றால் வாங்க தேவையில்லை. ஆனால் ரெண்டாம் வீட்டதிபதி நாளிலே இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் ஒரு சிலருக்கு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்தும் கொள்ளலாம். விருந்து விசேஷங்களில் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால் மனதிற்கு நிம்மதியும் மனதிற்கு சந்தோஷத்தையும் தரக்கூடிய நிகழ்வுகளும் இந்த மாதத்தில் நடப்பதற்கு வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஆனால் குடும்பத்திற்கு தேவையான வருமானத்தை ஏதோ ஒரு சூழ்நிலையில் குருவினுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கும் என்பதே தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். உங்களுடைய அவர் 3க்கும் 10க்கும் அதிபதியாகி மூன்றாம் வீட்டு அதிபதி 3இலே இருப்பதினால் உங்கள் தைரியத்திற்கு குறைவு இருக்காது. எவ்வளவுதான் சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் அதை சாதனையை சாதனையாக்கக்கூடிய மன தைரியம் இருக்கும். மனிதனுக்கு முக்கியமானது தைரியம்தான். அந்த தைரியஸ்தானாதிபதி தைரியஸ்தானத்திலே சஞ்சரிப்பதினால் எதையும் நாம் பாற்றுவிடலாம், எதையும் வென்று விடலாம் என்ற தன்னம்பிக்கையோடு நீங்கள் போராடி கொண்டிருப்பீர்கள். அந்த போராட்டத்திற்குண்டான வெற்றியும் மிக விரைவிலே வர இருக்கிறது. ஆனால் மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றிலே இருப்பதினால் தைரியத்தோடு எல்லா விதமான பிரச்சனைகளும் எதிர்நோக்கி நீங்கள் சமாளித்துக் கொண்டிருப்பீர்கள். இளைய சகோதர சகோதரி மூலமாக ஒரு சிலருக்கு சங்கடங்களும் அவர்கள் மூலமாக விரோதங்களும் தேவையற்ற வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஒரு சிலருக்கு வரலாம். எது எப்படி வந்தாலும் 11ஆம் தேதிக்கு பிறகு மூன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நாளில் குருவுடன் சேரும் பொழுது அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் முற்றிலும் உங்களை விட்டு விலகிவிடும். இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மையும் சகோதரர்களால் ஆதாயமும் நண்பருடைய ஆதரவும் கட்டாயம் பெருகும். விஐபியுடைய தொடர்பும் பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்களும் உண்டாகும். அது தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் இருக்கும் 11ஆம் தேதிக்கு பிறகு. அதனால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வெற்றிகளும் லாபங்களும் பலருக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. செவ்வாய் தைரியஸ்தானாதிபதி மட்டுமல்லாமல் சகோதரக்காரன் என்பதாலும் சகோதரர் மூலமாகவும் பலருக்கு நன்மைகள் உருவாவதற்கு 11ஆம் தேதிக்கு பிறகு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிரனாவார். நாளிலே குரு பகவான் இருக்கின்றார். நாலாம் வீட்டதிபதி புதன் ஆரம்பத்திலே 5இலே இருக்கின்றார். நாலாம் வீட்டதிபதி 5இலே இருக்கின்ற காரணத்தினாலும் 5 குடைவர் 6இலே இருந்தாலும் அவரும் அங்கு வர்க்கோத்தமாக வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் வீடு வலிமையடைகின்றது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற விஷயங்கள் நடக்கும். இடப்பெயர்ச்சி நடப்பதற்கு வாய்ப்பு கூடுமான உள்ளது. பலர் குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படலாம். பலர் அலுவலகங்கள் மாற்றங்கள் ஏற்படலாம். வேலையில் மாற்றங்கள் ஏற்படலாம். 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 5இல் இருக்கக்கூடிய சுக்கிரன் 6இலே வந்தாலும் அவருடைய சாரபலத்தால் பலவிதமான நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பிள்ளைகளுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். பிள்ளைகள் தொழிலுக்காகவோ அல்லது படிப்புக்காகவோ வேலைக்காகவோ உங்களை விட்டு பிரியலாம். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக நீங்கள் முதலில் சொன்னது போல சுப காரியங்கள் நடக்கலாம். அது பிள்ளைகளுடைய திருமணமோ அல்லது மற்ற விஷயங்களாகவும் இருக்கலாம். அதற்காகவும் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் பலருக்கு உருவாவதற்கு நிச்சயமாக வாய்ப்புகளும் உண்டாகும். கும்பராசிக்கு 6 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 6ஐ வைத்து பார்க்கும்போது 11ஆம் தேதி ஆரம்பத்திலே 3 கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டை பார்க்கின்றார். பிறகு அவர் 4இலே வரும்போது 6ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 6க்கு 11இல் குருவும் செவ்வாயும் இருப்பதினால் தர்ம கர்மாதி யோகத்தினால் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதிகள் எதுவும் வராது என்பதை எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் ஜென்மத்தில் இருக்கக்கூடியவரே என்னென்ன சங்கடங்கள் தருவாரோ அதெல்லாம் தந்துவிடுவார். புதிதாக ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் எதுவும் வராது என்பதும் தெளிவு. கும்பராசிக்கு 7 கூடியவர் சூரிய பகவானாகின்றார். அவர் ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு 11இலும் 5இலும் இருக்கின்றார். ஏழாம் வீட்டை ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்தாலும் ஆரம்பத்திலே அவர் சாதகமாக இருப்பதினால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை ஓங்கும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடக்கலாம், அந்யோன்யமும் இருக்கும். ஆனால் 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்ப்பார்கள். செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்ப்பார்கள். 16ஆம் தேதிக்கு பிறகு 7 கூடிய சூரியனும் ஆறிலே வருகின்ற காரணத்தினால் கணவன் மனைவி வகையில் தற்காலிக பிரிவுகள் ஏற்படலாம். அல்லது வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வெளியூருக்கு செல்லலாம். அல்லது சுபவீரியங்களோ வீண் விரைய செலவுகளோ ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் சனி செவ்வாய் பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் இளைஞர்களும் இளம்பெண்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தகுதியற்றவருடைய நட்பு எதிர்காலத்தில் உங்களுக்கு சங்கடத்தை கொண்டு போய்விடும். பெரியவர்களும் உங்களுடைய பிள்ளைகளுடைய நடவடிக்கையை நீங்கள் ஊன்றி கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலையில் தான் பிள்ளைகள் கெடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகுவதோ தவறுதலான நட்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் பிள்ளைகளும் நீங்கள் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். பெண் பார்க்கும் பையனை பார்க்க விஷயத்திலும் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தவறுதலான பெண்ணையோ பிள்ளையோ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும் என்பதையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஆறிலே மறைகின்றார். 8 கூடியவர் ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய கேடுகெடுதிகளெல்லாம் உங்களை விட்டு முற்றிலுமாக விலகும். அதனால் எந்த விதமான சங்கடங்களும் பயமும் வராது என்பது தெளிவு. 19ஆம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே வருவார். ஏழிலே இருந்து ராசியை பார்ப்பதினால் ஒரு சில பாக்கியங்களும் ஒரு சில நன்மைகளும் உங்களுக்கு கூடும். அதனால் அதே வேளையில் சனி செவ்வாய் சேர்ந்தவரை பார்ப்பதினால் அந்த பாக்கியங்களும் தங்குதடைப்படக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும் என்பது தெளிவு. தந்தையாலும் பிள்ளைகளாலும் தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ மற்ற சங்கடங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். காரணம், அவர் 8 குடைவரும் என்பதால் 5 குடைவர் என்பதாலும் அவர் ஏழிலிருந்து ராசியை பார்ப்பதினாலும் சனி செவ்வாய் பார்வை இருப்பதினால் ஒரு சில தந்தையாலும் பிள்ளைகளாலும் செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்வதனாலும் 9ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் அப்படிப்பட்ட செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 5இலும் பிறகும் அவர் 6இலே இருக்கின்றார். ஆரம்பத்தில் 10 3 கூடிய செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்ப்பதினால் தர்ம கர்மாதி யோகமும் உண்டாகிறது. ஆரம்பத்திலே சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக ஒரு சில நன்மைகள் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஏற்படும். குலதெய்வத்தினுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் நீங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வரலாம். பலர் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். இப்படிப்பட்ட நேரங்களில் குலதெய்வத்தை சென்று நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு வரக்கூடிய எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் தெய்வத்தின் அருளால் அது முற்றிலுமாக நீங்கிவிடும். இருந்தாலும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்களோ அல்லது வீண் விரைய செலவுகளோ சுப செலவுகளோ அவரவர் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அளவில் ஏற்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும்.
தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாகவும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ஆறிலே வருவார். 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் 9 கூடிய சுக்கிரனும் ஆறில் மறையக்கூடிய காலகட்டத்தில் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சங்கடங்களோ அல்லது பிரச்சனைகளோ வரலாம் என்பதால் அவர்களிடத்தில் நீங்கள் கட்டாயம் விட்டு கொடுத்து சென்றால் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 3இலே ஆட்சி பெற்று 8ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டையும் குரு பகவான் 4இலிருந்து 10ஆம் வீட்டை பார்ப்பதால் எது எப்படியாக இருந்தாலும் தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு பக்கம் போட்டி பொறாமை சங்கடங்கள் எல்லாம் இருந்தாலும் ராசிநாதனுடைய பார்வையும் 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் குரு செவ்வாய் பார்வை ஓரளவுக்கு அதை தொழிலில் இருப்பவர்களுக்கு சற்று வளர்ச்சியை கொடுக்கும். இருந்தாலும் பெரிய வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்ள முடியாது. எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் ஏற்படும் என்பது தெளிவு. பணியில் இருப்பவர்களுக்கு சர்வ ஜாக்கிரதையாக நீங்கள் ஒவ்வொரு வேலையும் உங்களுடைய கடமையை நேர்த்தியாக செய்ய வேண்டும். கடமையை தர்மம் தவறாமல் சட்டப்பிரகாரம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற அவப்பெயர்களும் சங்கடங்களும் வரும் என்பது நிச்சயம். மற்றவர்களுக்காக மற்றவருடைய ரெக்கமெண்டேஷன், அதாவது பரிந்துரைக்காக நீங்கள், அதுவும் குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்கள் பரிந்துரைகளுக்காக நீங்கள் செய்தால் நாளைக்கு நீங்கள் தான் அதில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. பல பேருக்கு வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ தொழில் ரீதியாக வேலைக்காகவோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்கள் தாராளமாக சென்று வரலாம். அது எதிர்காலத்தில் நல்லதொரு வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 4இலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் 6இலே மறைந்தாலும் 3 கூடிய செவ்வாய் சேர்ந்தவுடன் செவ்வாயினுடைய பார்வை 11ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் 11ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக பலவிதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீதிமன்றங்களில் வழக்குகள் எந்த தீர்ப்பும் வராமல் கிணற்றில் போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்கும். அது அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் அந்த வழக்குகள் தள்ளிக்கொண்டே போகும். அதனாலும் ஒரு சில மனசங்கடங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அப்படிப்பட்ட நிலைமைகள் மிக விரைவிலே மாறும் என்பதால் நீங்கள் பொறுமை காப்பது அவசியமாகின்றது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஆட்சி பெற்று அங்கு இருப்பதினாலும் ஆறிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன் புதன் எல்லாம் பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளாக இருக்கும். யோகமான தசாபுத்தி நடந்தால் சுக்கிரன் புதன் பார்வையால் சுபவிரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், 12ஆம் வீட்டை குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பதினால் சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் வீண் விரயம், யோகமான தசாபுத்தி நடந்தால் உங்களுக்கு அனைத்தும் சுபவிரயமாகவே நடக்கலாம் என்பதும் வாய்ப்புகள் உள்ளது. எது எப்படியே இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் பொறுமையும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொண்டால் இந்த மாதம் நல்லதொரு மாதமாக அமையும். எதிர்காலத்தில் வளமாகவும் வசந்தமாக அமைவதற்கு அடித்தளம் இடக்கூடிய மாதமாகவும் இது அமையும். கும்பராசிக்காரர்கள் திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பசும்பால் வாங்கி தாருங்கள். அருகாமையில் உள்ள கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரும். சனிக்கிழமை அவசியம் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபத்தையும் காலபைரவருக்கு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு வழிபட்டு வாருங்கள். பலவிதமான சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.